அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த சானட்டோரியம் ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்கிற அருள்மிகு குறத்தியம்மன் ஆலயம்.
ஆ சுத்தமாக தெரியலம்மா கோயில்.
இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சானட்டோரியம் பக்கத்தில் பச்சை மலைன்ற மலையடிவாரத்துக்கு அடிப்பகுதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. எப்படி குறத்தியம்மன் காடுகளில் வாழ்வாங்களோ அதே மாதிரியான அமைப்பில், காடுகள் சூழ்ந்த அமைப்பில் இந்த குறத்தியம்மன் அமைதியான சூழ்நிலையில் பச்சை பசேல்னு இருக்கிற சூழ்நிலைகள் மத்தியில் அமைதியாக காட்சி தராங்க. இங்கே சுற்றி இருக்க மக்களுக்கு இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற குடியிருப்புகளுக்கும் அங்கே இருக்கிறவங்க கிட்ட குறத்தி அம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டால் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த கோவிலோட பூசாரி அவர்களோட மனைவி இந்த விஷயத்தை நாங்கள் சொன்னோம். அதனால் நீங்கள் தாராளமாக இந்த கோவிலை வீடியோ எடுத்து போடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்தாங்க. அவங்க அனுமதியோட இந்த கோவில் உள்ளே இருக்க குறத்தியம்மன் மூலவர் வீடியோவையும் உங்களுக்காக போட்டிருக்கேன். அம்மனோட முகப்பு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகரும் வள்ளி தேவனோட முருகரும் காட்சி தராங்க.
குறி ஓடுதாம்மா இங்கேயும்? குறி சொல்ற ஓடுதா?
கருவறையில் பச்சைமலை குறத்தி அம்மன் என்ற பெயரில் அங்காளபரமேஸ்வரி குறத்தியம்மன் என்ற பெயரில் கோவில் கொண்டிருக்கிறாங்க. இந்த அம்மனோட வரலாறு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க மக்களுக்கு குறி சொல்லிட்டு வந்து இங்கே சாந்தமான ரூபத்தில் அமர்ந்து சிலையாகிட்டதாக சொல்கிறாங்க.
ஆ.
பாருங்கள் அம்மனை, குறத்தி பெண் எப்படி பல நிறங்களில் பட்டைகள் இடுவாங்களோ அதே மாதிரியான அமைப்பில் பட்டைகள் இட்டிருக்காங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இப்போ கட்டப்பட்ட கோவில் மாதிரி இருக்குது. ஆனால் இது இப்போ கட்டப்பட்ட கோவிலே இல்லை. இது கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷங்கள் கண்டிப்பாக பழமையான கோவில். சமீபத்தில் நாகவல்லி அம்மனையும் பின்புறமாக பைரவர் உருவத்தில் சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலோட கட்டமைப்பை பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோவில். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வருஷங்கள் முற்பட்ட கோவிலாக இது இருந்திருக்கும்.
இது சம்மந்தப்பட்ட கல்வெட்டுகள் இங்கே எங்கேயாவது இடிஞ்சு இருக்கலாம்.
இந்த கோவில் உபயம் செய்த கல்வெட்டுகள்லாம் இப்போ காண கிடைக்கல. கருவறைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஐந்து கலசங்கள் பொருத்தப்பட்டிருக்கு.
ஏன்னா, இது இப்பத்தி கட்டுன இதுவே கிடையாது.
பாருங்கள். அதே மாதிரி இந்த சுண்ணாம்பு சுவரை உத்து பார்க்கும்போது தான் இதோட பழமை என்னன்னு தெரியுது.
ம். ஆமா. ஆ.
கோபுரத்துக்கு மேலே இருக்க சுதை உருவங்களை பார்க்கும்போது தான் இந்த கோவில் எவ்வளோ பழைய கோவில்ன்றதும் தெரியுது.
ஆமா.
இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே இப்படி ஒரு பழமையான கோவில் இந்த டிபி ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்குன்ற விஷயம் தெரியல. நாங்களே இந்த மாதிரி ஒரு யூடியூப் வீடியோவை பார்த்து தான் இந்த கோவிலை போய் பார்க்க போனோம். ஆனால் எங்களுக்கு கேட்டோடனே இந்த கோவிலுக்கு வழி கிடைக்கல. உள்ளூர் பக்தர் ஒருவர் மூலமாக வழி தெரிஞ்சு இந்த கோவிலுக்கு போனோம். இந்த குறத்தியம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரியின் மறு அவதாரம் தான். கஷ்டப்படுறவங்களுக்கு குறி சொல்லி amman அவங்க வேதனையை தீர்த்து வைக்கிறது ஐதீகம். அதே மாதிரி தான் இந்த அம்மனை வந்து தரிசிக்கிறவங்களுக்கு amman கனவுல வந்து குறியை சொல்லி அவங்க கஷ்டங்களை தீர்க்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
அவரும் அந்த அளவுக்கு விளக்கமா சொல்லல. இங்க இப்படி ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லிட்டாரு.
சென்னைக்கு வரவங்க தவறாமல் இந்த கோவிலை வந்து பார்த்து வணங்கணும்னு கேட்டுக்கிறேன்.
ஆனா, இது பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும்
கோவில் பூசாரி நம்பரும் கொடுத்துருக்குறேன்.
சோழர்கள்.
வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கோவில் திறந்துருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க இந்த அர்ச்சகர் நம்பரை வாங்கி கால் செஞ்சு கோயிலுக்கு போகும்படி கேட்டுக்கிறேன்.
ஆம்.
நன்றி.